ஹாய், பிரைஸ் லார்ட். எல்லாருக்கும் வணக்கம். எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இந்த நாளில் உங்களெல்லாம் சந்திக்கிறதுல ரொம்ப சந்தோஷம். இந்த நாள் கதை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு விசேஷித்தமான நாள், என்னுடைய பிறந்த நாள். அது மட்டும் இல்லாமல் ரொம்ப ரொம்ப நாங்கள் எல்லாரும் எதிர்பார்த்த எங்கள் அக்கா பொண்ணு டெலிவரியையும் இன்றைக்கி தான் நடந்தது. அது ரொம்ப சந்தோஷம். ஏசப்பா கிருபையினால் அழகான ஆம்பளை பிள்ளை ஏசப்பா கொடுத்தாங்க. நார்மல் டெலிவரியில் ஆண்டவருக்கே எல்லா துதிகன மகிமையும். எல்லாரும் அவளுக்காக ஜெபிச்சிங்க. எல்லாருக்கும் நன்றி. எல்லாருக்கும் உங்களை எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். என்னுடைய ரெண்டாவது அக்கா மகள் திருமணம் ஏற்கனவே நான் யூடியூப்பில் போட்டிருந்தேன். சோஃபியா ஏஞ்சல், அவளுக்கு ஏசப்பா அருமையான ஆண் குழந்தை கொடுத்தாங்க. அதை நான் எப்போவுமே எங்கள் பாப்பாட்ட சொல்லிகிட்டே இருப்பேன், சித்தி பிறந்த நாள் அன்னைக்கு தான் உனக்கு குழந்த பிறக்கும்னு. அதே மாதிரி என் பிறந்த நாள் அன்னைக்கு தான் அவளுக்கும் குழந்த பிறக்கிறதுக்கு ஆண்டவர் கிருபை செய்தாங்க. இப்போ நான் ஹாஸ்பிட்டலில் தான் இருக்கேன். அதனால நான் காலையிலே இன்னைக்கு கதை போட முடியல. ஏன்னா டெலிவரி டைமுங்கிறதுனால அங்கங்கே எல்லோரும் போயிட்டு இருந்தாங்க. கரெக்டாக குழந்த பிறந்து கொஞ்ச நேரத்தில் தான் நான் ஊரில் வந்து இறங்குனேன். அதனால் எனக்கு கதை போட முடியல. தொடர்ந்து கதை 2-3 நாள் கழிச்சுனாலும் வந்துடும். தொடர்ந்து எனக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்க. இம்மட்டும் ஏசப்பா நல்ல சுகம் பலன் தந்து பாதுகாத்தாங்க. எத்தனையோ விபத்துக்கள், எத்தனையோ ஆபத்து, கஷ்டம் நஷ்டம் எவ்வளோ வந்தாலும் ஆண்டவர் என்ன பாதுகாத்து இந்த பிறந்த நாளை காண கிருபை செய்தாங்க. அதனால ஆண்டவரை ஸ்தோத்தரிக்கிறேன். ரெட்டிப்பான ஆசீர்வாதம். எங்கள் குடும்பத்தில் இன்னொரு குழந்தையும் பிறந்து இதே நாளில் வர்றது அது ரொம்ப எங்களுக்கு சந்தோஷம். எல்லாருக்கும் ஜெபித்த எல்லாருக்கும் நன்றி. தொடர்ந்து குழந்தைக்காகவும் சோஃபியாக்காகவும் எனக்காகவும் எல்லாருக்காகவும் ஜெபித்து கொள்ளுங்கள். பாய்.